மெத்தையில் அமர்ந்து வாந்தி எடுத்த குழந்தையின் வாயை மூடிய தாய், மூச்சு திணறல் ஏற்பட்டு குழந்தை பலி. இன்னைக்கு பல தாய்மார்களுக்கு குழந்தைங்க வாந்தி எடுக்கும்போது டக்குன்னு அதை அடக்கக்கூடாது, வாயை பொத்தக்கூடாது அப்படின்ற அறிவு கூட கிடையாது. மெத்தையில் வாந்தி எடுத்தால் மெத்தையை க்ளீன் பண்ணணுமே அப்படின்னும், கிச்சனில் வாந்தி எடுத்தால் கிச்சனை துடைக்கணுமே அப்படின்னும் பல தாய்மார்கள் என்ன பண்ணுறாங்க, குழந்தைங்க வாந்தி வரும்போது டக்குன்னு மூக்கையும் வாயும் சேர்த்து மூடிடுறாங்க. அந்த வாமிட் அப்படின்றது வந்து பயங்கரமான ஸ்பீடில் வரும். ஒரு 160 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஒரு பைக்கோ பஸ்ஸோ வந்தால் எவ்வளோ வேகமாக வருமோ அதே மாதிரி அந்த வாமிட் வயிற்றுக்குள்ளேருந்து வேகமாக வரும். டக்குன்னு மூடும்போது அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா மூக்கு வழியாக, கண்ணு வழியாக, தலைக்கு மூளைக்கெல்லாம் போயிடும். இதில் மூச்சு விட முடியாமல் மூச்சு திணறல் ஏற்பட்டு பல குழந்தைகள் இறந்துருக்காங்க. இந்த அறிவு கூட இல்லாமல் பல தாய்மார்கள் கையை வச்சு வாந்தியை பிடிக்க கூச்சப்பட்டு அச்சப்பட்டு, இல்லை மெத்தையில் வாந்தி எடுத்தால் மெத்தையை க்ளீன் பண்ணணும், நாற்றடிக்கும் அப்படின்னு சொல்லி டக்குன்னு அப்படி கையால் மூடிடுறாங்க. இது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா மூளையை போய் அட்டாக் பண்ணிடும். இதில் குழந்தைங்க மூச்சு விட முடியாமல் மூச்சு திணறல் ஏற்பட்டு குழந்தைங்க இறக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் மெத்தையில் வாந்தி எடுத்தால் துடைக்கணும், வீட்டுக்குள்ளே வாந்தி எடுத்தால் அசிங்கம், இதெல்லாம் நினச்சிட்டு குழந்தைங்க வாந்தி எடுக்கும்போது கையை வச்சு பிடிக்காம அதே கையை வச்சு வாயையும் மூக்கையும் பொத்தி குழந்தைங்களை கொன்றாதீங்க. புரியுதுங்களா? அது நம்ம பிள்ளைங்க தான், அதுங்களுக்கு தெரியாது. உங்களுக்கே வாந்தி வரும்போது நீங்களே அப்படி பொத்தினீங்கன்னா கூட அதே நிலைமை தான் உங்களுக்கும் ஏற்படும். இந்த அறிவு கூட இல்லாமல் இன்றைக்கி பல தாய்மார்கள் இருக்காங்க. அதனால் இது மிகப்பெரிய தவறு. குழந்தைங்க வாந்தி எடுத்தாங்க அப்படின்னா கையை வச்சு பிடிச்சி வெளியே எங்கேயாவது போய் ஊற்றலாம். அப்படி இல்லை மெத்தையிலையோ, இல்லை நீங்கள் பணம் எண்ணிக்கிட்டு இருக்கீங்க அந்த பணத்துலேயோ, இல்லை உங்கள் நகையிலையோ வாந்தி எடுத்தால் கூட அதை கழுவிக்கலாம். ஆனால் குழந்தையோட உயிர் போயிடுச்சுன்னா அது திரும்ப வராது. இது விலை மதிக்க முடியாதது. குழந்தைங்க இல்லாத பல தாய் தகப்பனுக்கு தெரியும் குழந்தையோட அருமை என்ன அப்படின்றது. ஆனால் ரொம்ப சர்வசாதாரணமாக அசால்ட்டாக நம்ம அறிவுபூர்வமாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உயிர்களை கொன்றாதீங்க.